வணக்கம், இது லங்கா நியூஸின் சிறப்பு செய்தி. மேல் மாகாணத்தில் பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் தவிர வேறு எந்த மாகாணத்தின் வாகனங்களுக்கும் தென் மாகாண மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் அல்லது தென் மாகாணத்தில் உள்ள எந்த ஒரு பிராந்திய செயலகத்திலோ வருமான அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த திட்டமானது நேற்றைய தினத்திலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் தென் மாகாணத்திலிருந்து வேறு மாகாணத்தின் வருமான அனுமதி பத்திரத்தை பெறும்போது உரிம கட்டணத்திற்கு மேலதிகமாக நூறு ரூபா கட்டணமாக அறவிடப்படும் எனவும் தென் மாகாண பிரதம செயலாளர் சுமித் அழககோன் தெரிவித்துள்ளார். வா வருமான அனுமதி பத்திரம் வழங்கும் முறையானது இதுவரை அந்த மாகாணத்தில் பதிவு செய்யப்பட்ட வாகனங்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் மேல் மாகாணத்தில் பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் தவிர வேறு எந்த மாகாணத்தின் வாகனங்களுக்கும் தென் மாகாண மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் அல்லது தென் மாகாணத்தில் உள்ள எந்த ஒரு பிராந்திய செயலகத்திலோ வருமான அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.